ஓம் முருகா போற்றி. பல யுகங்கள் பல கடந்தும் தமிழ் என்ற மொழி பல அழிவுகளை தாண்டியும் தனக்கென்று தனித்துவத்துடன் உள்ளது. அந்த மொழியின் அழகே பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மொழியின் தலைவனை பற்றி சொன்னாலே போதும். ஆம், தமிழ் மொழி தலைவன் அழகு என்ற சொல்லுக்கு அவன்தான் பொருள். அவர்தான் தமிழ் கடவுளாகவும் மருத நிலத்தின் மன்னனாகவும் பாண்டிய குல பேரரசராகவும் 6 கோட்டை அமைத்து மாபெரும் ஆட்சி செய்த முருகாற்றுப்படை நாயகன் பாண்டியர் குல வேந்தன் முருகன். பாண்டிய குல மக்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் உள்ளார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டாலும் பாண்டியர்கள் வரலாறு அழிக்கப்பட்டாலும் இன்றும் பாண்டியர்கள் வரலாறு பல இடங்களில் காணப்படுகிறது. பாண்டிய மன்னன் முருகனின் 6 படை வீடுகள் என்று சொல்லும் 6 இடங்களில் கோட்டை அமைத்து மாபெரும் ஆட்சி செய்தான் என்பதை உண்மை. அந்த 6 படை வீடுகளிலும் பாண்டியர் குல மக்களான பள்ளர் இன மக்களுக்கும் தொடர்பு உள்ளது. ஆம், பாண்டியர் குல மக்களாகவும் முருகன் வழிவந்தவர்களாகவும் இன்றும் வாழும் பாண்டியர்களை பள்ளர்கள். திருச்செந்தூர் என்றால் போதும், நமக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் வரும். அதற்கு காரணம் அங்கு இருக்கும் முருகப்பெருமானும் மற்றும் அவரை சுற்றி இருக்கும் கடலும் தான். திருச்செந்தூரில் முருகனை வழிபட்ட பின்பு கோவிலை சுற்றி வந்தால் அங்கே பல தூண்கள் உள்ளன. இதில் ஒரு தூணில் குடும்பர் என்ற பெயரில் கல்வெட்டு ஒன்று உள்ளது. மன்னர்கள் மட்டுமே செல்லும் மேற்கு வாசல் பற்றி அங்கே இருப்பவர்களிடம் கேட்டால் சில ஆண்டுகள் முன்பு வரைக்கும் மன்னர்கள் மட்டுமே செல்லும் மேற்கு வாசலில் திருச்செந்தூர் பட்டி குடும்பர்கள் என்னும் பள்ளர்கள் செல்லும் வழியாக இருந்துள்ளது. சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். மூவேந்தர்களின் மன்னராகவும் மருத நில கடவுளாகவும் தேவர்களின் தலைவராகவும் போற்றப்படும் வேந்தன் என்னும் தேவேந்திரனின் மகளை தெய்வயானை முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் முடிந்தவுடன் திருச்செந்தூர் பட்டி ஊர் குடும்பர்கள் வந்து மொய் வைக்கும் வழக்கம் உள்ளது. அதாவது மொய் வைக்கும் மரபு குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் என்றால் சொந்தக்காரர்கள் வந்து மொய் வைப்பார்கள். எது போலதான் தெய்வானை உறவினர்களான குடும்பர்கள் மொய் வைப்பது வழக்கம். கடவுளுக்கை மொய் வைச்ச ஒரே இனம் பள்ளர்கள்தான். திருச்செந்தூர் பட்டி ஊரில் யாருக்கு கல்யாணம் என்றால் முதல் பத்திரிகை திருச்செந்தூரில் முருகனுக்கு தான். அந்த பத்திரிகை முருகன் சன்னதியில் வைத்து வழிபாடுவது வழக்கம். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் வெண்குடையும் சேவலும் திருச்செந்தூர் பட்டி குடும்பர்களுக்கு வழங்கப்பட்டு வந்துள்ளது. அதற்கான ஆதாரமும் இன்றும் உள்ளது. கோவில் உள்ளேதான் குடும்பர்கள் வரலாறு என்று நினைத்து கொண்டு வெளியே சென்றால் மேற்கு வாசல் நேராக வெளியே சென்றால் 1500 ஆண்டுகள் பழமையான பள்ளர்கள் மடங்கள் உள்ளன. பள்ளர்களின் நாட்டார் மடங்கள் உள்ளன. நாட்டார் மடங்கள் அளவிற்கு வேறு எந்த சாதிக்கும் மடங்கள் கிடையாது. மற்ற சாதியினர்கள் மடங்கள் அனைத்தும் 50 ஆண்டுகள் உள்ளே கட்டப்பட்டதுதான்.
தேவேந்திர குல வேளாளர்கள் மடங்களில் மட்டுமே மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும் என்பது பாண்டியர்களின் பெருமைக்குரிய வரலாறு. பள்ளர் குல மன்னன் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் முடிந்தவுடன் பள்ளர்கள் மடங்களும் மறுவீட்டுக்கு வருவார்கள். அந்த நடைமுறை சில ஆண்டுகள் முன்பு வரைக்கும் இருந்துள்ளது. திருச்செந்தூர் கோவில் முழுவதும் பள்ளர்கள் வரலாறு தான் உள்ளது. இதில் சில வரலாற்று நிகழ்வுகளை அளித்துள்ளார்கள். இவர்கள் எவ்வளவுதான் பாண்டியர்களின் வரலாற்றை அழிந்தாலும் ஏதோ ஒரு வழியில் பள்ளர்கள் வரலாறு இருந்து கொண்டே இருக்கும். வேந்தன் தோன்றிய இனத்தை எப்படி அழிக்க முடியும்? பாண்டியர் குலத்தில் பிறந்த முருகனை தேவேந்திரர் மகளும் பாண்டிய குல இளவரசியுமான தெய்வ யானை திருக்கல்யாணம் மூலம் இன்றும் பள்ளர்கள் வரலாறு தான் உள்ளது. Tamil Nadu டில் திருச்செந்தூரில் மட்டும் இந்த வரலாறு கிடையாது. முருகனை வணங்கும் அனைத்து கோவில்களிலும் பள்ளர்குடியில் பிறந்த முருகனுக்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் தொடர்பு உள்ளது. அடுத்த பதிவில் மற்றொரு முருகப்பெருமான் கோயில் வரலாற்றை காணலாம்.